அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவின் வசனங்களை நம்பாதோரே பொய்யை இட்டு கட்டுவார்கள், அவர்களே பொய்யர்கள். திருக்குர்ஆன் அந்நஹல் பதினாறாவது அத்தியாயம் நூற்று ஐந்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வசனங்கள் என்பதில் யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி நன்மையை பெற முயற்சிப்பார்கள். மாறாக யார் அது விஷயத்தில் சந்தேகம் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அல்லது அதை உறுதியாக நம்பாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அதில் தங்களுடைய சொந்த கருத்துக்களையும் சேர்த்து அல்லது அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை மாற்றி மறைத்து திரித்து இட்டுக்கட்டக்கூடிய வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஏனென்றால் அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதே இதற்கு காரணம். அத்தகையோரை பற்றி அல்லாஹ் பொய்யர்கள் என்று அடையாளப்படுத்துகிறான். அன்பானவர்களே, உண்மையாளர்களாக இருந்து மறுமையில் வெற்றி பெறுவதற்குரிய காரியங்களில் ஈடுபடுவதுதான் புத்திசாலித்தனம். மாறாக நம்முடைய திறமையை சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரால் உண்மையையெல்லாம் மறுக்கக்கூடிய அவலங்களை உலகில் பலரிடம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இழி நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.